அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பசங்களுக்கு half year exam leave start ஆயிடுச்சு. பசங்களை கூட்டிகிட்டு கர்நாடகா வந்திருக்கோம். கர்நாடகாவில் உள்ள சிக்மங்களூர் சுற்றி பார்க்க வந்தாச்சு. வீட்டில் நேற்று ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து கிளம்புனோம். இப்போ வந்து மறுநாள் காலையில் நைன் தேர்ட்டி ஆகுது. சிக்மங்களூர்கிட்ட ரீச் ஆகிட்டோம். சிக்மங்களூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் வந்துட்டு நம்ம புக் பண்ணியிருக்க ரெசார்ட் இருக்குது. போகிற ஏரியா எல்லாமே சூப்பராக இருந்தது. கிளைமேட்லாம் நல்லா சில்லுன்னு இருக்குது. வாங்க பார்க்கலாம். நீங்களும் எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள். உள்ளே போன உடனே வந்துட்டு மலையாக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஹில்ஸ் தான் எல்லாமே. அழகான ஏரியா. அப்படி வந்து பார்த்துட்டே போகலாம் வாங்க. நாங்கள் புக் பண்ணியிருக்க ரெசார்ட் நேம் வந்து ஹனிவெல் டியூ எக்ஸோட்டிக் ரெசார்ட். இது வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் புக் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெசார்ட்டை போ நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அழகான ஏரியா. வாங்க அப்படி பார்த்துட்டே போகலாம். இன்னும் ஒரு நைன் கிலோமீட்டருக்கு ரீச் ஆயிடலாம். எல்லாருக்குமே ஹெவியான டயர்ட் தான். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் ட்ராவல் எங்களுக்கு. இந்த பார்க்குறதுக்கு இந்த ஏரியா ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெசார்ட் ரீச் ஆகிட்டோம். ஹனிவெல் டியூ எக்ஸோட்டிக் ரெசார்ட் ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போகும்போது நல்லா சில்லுன்னு கிளைமேட்டாக இருக்குது. அப்படியே வாங்க போகலாம். முதல்ல பார்க்கிங் ஏரியாவில் காரை பார்க் பண்ணிடலாம். பார்க்கிங் ஏரியா வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நாங்கள் போன அன்னைக்கு வந்து சண்டே. சூப்பரான ஏரியாவாக இருக்குது. இந்த வீடியோ வந்து ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து ஹாலிடேக்கு போயிருந்தோம். அதை வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன், அவ்வளோதான். இந்த ட்ராவல் விலாக் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி வந்து கண்டினியூவாக பாருங்கள். ரெசார்ட் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. உள்ளே போனோடனே செக்இன் ப்ராசஸ்லாம் முடிச்சிடலாம். நாங்கள் வந்து லெவன் தேர்ட்டிக்கு ரீச் ஆனோம். டுவெல் ஓ கிளாக் வந்து எங்களுக்கு செக்இன். உள்ளே போயிட்டு ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ரூமை வந்து எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். நம்ம போன உடனே ஸ்டாஃப்லாம் வந்து நம்மளை வந்து welcome பண்ணாங்க. அப்புறம் நம்மளோட லக்கேஜ்லாம் வந்து அவங்களே வந்துட்டு கேரி பண்ணாங்க. உள்ளே போவோம். இதான் வந்து ஆஃபீஸ். உள்ளே போனோடனே welcome drink கொடுத்தாங்க. அதையும் குடித்தாச்சு, நல்லா இருந்தது. குடிச்சு முடிச்சுட்டு அவங்க வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுக்குறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து வாங்க கவனிப்போம்.
And evening I T also included in our package at restaurant from five to six. This is coffee shop and reception also. Coffee shop eight to eight open is available coffee, sandwich, nuggets, chargeable price. And intercom extension number, reception nine, restaurant triple five, housekeeping triple four, security hundred. Housekeeping security twenty-four into seven. Check-in time twelve, check-out time ten thirty.
And your Wi-Fi password, room at the rate particular room number. Your room number three zero two, room at the rate three zero two three zero three.
Number, okay, got it. Okay,
And your A P plan, sir, American plan, include breakfast, lunch, dinner, and evening I T also. It's all included package, sir.
thank you.
வாங்க ரூமுக்கு போகலாம். நம்ம ரூம் போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம கொடுக்குற ரூம் வந்து மேலே இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு எங்களுக்கு மேலே இருக்குதுன்னு தெரியாது, இல்லைனா வந்து நாங்கள் கீழேயே முதல்ல புக் பண்ணியிருக்கலாம். சரி ஓகே பரவாயில்ல. ஆனால் வியூ வந்து பார்க்க நல்லா இருந்தது. நம்ம ரூம்லேருந்து வியூ வந்து கீழே ரெசார்ட்டோட வியூ பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா எல்லோரும் செஸ்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய செஸ்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதான் நமக்கு கொடுக்குற ரூம். டபுள் காட், அதோட ஒரு சிங்கிள் காட் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தோம். ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு எங்களுக்கு. சைட் டேபிள் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பெரிய சேர் ஒன்று இருக்குது. அப்புறம் எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர், அப்புறம் வந்து டைனிங் டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிவி இருக்குது. சிங்கிள் பெட் ஒன்று வந்து நாங்கள் கேட்டிருந்தோம், அதோட வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இது பாத்ரூம். பாத்ரூம் வந்து நல்லா இருந்தது. நல்லா ஸ்பேசியஸான பாத்ரூம் தான், கன்வீனியண்ட்டாக இருந்தது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஹாலிடேக்கு போயிருந்தோம், அதை வந்து ஷேர் பண்ணுறேன். காஃபி டீ போடுறதுக்கு ரெண்டு மக்கு, அப்புறம் milk powder, tea powder, coffee powder, water bottle கொடுத்துருக்காங்க. வாட்டர் கிளாஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு கன்வீனியண்ட்டான ஃப்ரிட்ஜ் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் இருந்தது. கபோர்டில் வந்து லாக்கர்லாம் வச்சுருந்தாங்க. நல்ல பேக்கேஜாக இருந்தது. எல்லாமே கன்வீனியண்ட்டான பிளேஸ் தான். அதுக்கப்புறம் விண்டோ சைடு வந்து ரொம்ப அழகான வியூ இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்களேன் விண்டோ சைடு. அப்புறம் வெளியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நல்ல ஒரு ப்ளே ஏரியா, பசங்க விளாட்றதுக்கு பேட்மிண்டன், அப்புறம் வந்துட்டு ஊஞ்சல், இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. பெரியவங்க விளையாடுறதுக்கும் ப்ளே ஏரியா இருக்குது. ரெசார்ட்குள்ளேயே வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம். அவ்வளோ வந்து நம்மளை வந்து பிஸியாக வச்சுக்கிற மாதிரி வந்து ப்ளே ஏரியா நிறையா கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து ஸ்விம்மிங் பூல் கிளம்பியாச்சு. நாங்கள் வந்துட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்தோம். ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி வந்து கிளம்பியாச்சு பசங்களை கூட்டிகிட்டு. சின்ன ஸ்விம்மிங் பூலும் அப்புறம் வந்து பெரிய ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்காங்க. சின்ன ஸ்விம்மிங் பூல் வந்து பசங்களுக்கு, குட்டி பசங்களுக்கு, பெரிய ஆளுக்கு குளிக்கிற ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நல்லா பெரிய ஸ்விம்மிங் பூலாக இருக்குது பாருங்களேன். ரொம்ப நீட்டாக இருந்தது. குளிச்சு முடிச்சுட்டு அப்படி வெளியே வந்தோம்னா ஒரு மீட்டிங் ஹால், பெரிய மீட்டிங் ஹால் இருக்குது. அப்புறம் வெளியே வந்தோம்னா இங்கிட்டும் ப்ளே ஏரியா தான்.
ப்ளே ஏரியா நிறையா வச்சுருக்காங்க. ரெசார்ட்குள்ளேயே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேயே வந்து விளையாடிட்டு அழகாக வந்து ஸ்டே பண்ணலாம். ரொம்ப கன்வீனியண்ட்டான ரெசார்ட்டாக இருந்தது. ஃபுல்லாகவே ப்ளே ஏரியா தான். நாங்கள் போன டயத்தில் ரொம்ப கிளைமேட்டும் சூப்பர் கிளைமேட்டாக இருந்தது. அப்புறம் ஈவினிங் டைம் வந்துட்டு இந்த சைடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்தது அந்த ரெசார்ட்லேயே. இது வந்து நியூவாக வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் போய் பார்த்துட்டு வந்தோம். பக்கத்துலேயே தான் ரெசார்ட் பக்கத்துலேயே வந்துட்டு இது வேலை நடக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். நெக்ஸ்ட் டைம் வந்து என்ட்ரன்ஸ் வந்து இதுதான் சொல்லியிருந்தாங்க அங்கே ஒரு வேலை செய்கிறவங்க. ஃபுல்லாக இது பேக் சைடில் ஃபுல்லாக மவுண்டெயின் தான் இருந்தது. வாங்க பார்க்கலாம். இந்த வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பின்னாடி ஃபுல்லாக மலை பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. ஜிப்லைன் போவோம்னு சொல்லிட்டு ஜிப்லைன் போக ஆரம்பிச்சாச்சு. ஜிப்லைன் முடிச்சுட்டு அப்படியே வந்து டீ குடிக்க வந்தாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு ஆனியன் பஜ்ஜியும் அதுக்கப்புறம் வந்து மிளகா பஜ்ஜியும் வச்சுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நைட்டு வந்து விளையாட நல்லா பிஸியாக எல்லாருமே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அதோடு வந்து டின்னருக்கு கிளம்பியாச்சு. நைட்டு வந்து கிறிஸ்மஸ் டைம்னால டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்தது. நாங்கள் கிறிஸ்மஸ் டைம்னால இப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து எப்போவுமே இப்படி இருக்குமான்னு எங்களுக்கு தெரியலை. ரெசார்ட் ஃபுல்லாக நல்ல லைட்டிங்ஸ் வந்து சூப்பராக போட்டிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே ரெசார்ட் தான். இப்போ சாப்பிட வந்தாச்சு. என்னென்ன சாப்பாடு இருக்குது நைட்டுக்குன்னு வாங்க பார்க்கலாம். வெஜ்ஜு நூடுல்ஸ் சூப், அதுக்கப்புறம் சிக்கன் சூப், அப்புறம் சலாட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. பப்படம் இருக்குது. இப்போ வந்து இது ஐஸ்கிரீம் ஸ்டால் வச்சுருக்காங்க. லாஸ்ட்டில் சாப்பிட்லான்னு சொல்லி வச்சாச்சு. அதுக்கப்புறம் எக் பால் மஞ்சூரியன், அப்புறம் white sauce pasta, kadai paneer, steam rice, அப்புறம் தயிர் சாதம். தயிர் சாதம் ரொம்ப நல்லா இருந்தது. பிக்கல் இருக்குது, ஜீரா ரைஸ், இது வந்து தால் மேத்தி, அப்புறம் ஆலு மட்டர். நான்வெஜ்ஜில் வாங்க பார்க்கலாம். இது வந்து சிக்கன் பிரியாணி நம்ம ஐட்டம். இது கூட வந்து ரைத்தா இருக்குது. மலைநாடு சிக்கன் கறி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அப்புறம் சிக்கன் டிக்கா இருக்குது. ஆனால் வந்து பேர் வந்து லசானியா முறுக் டிக்கான்னு போட்டிருந்தாங்க. இது வந்து ஃபிஷ் தவா ஃப்ரை, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. தவா ஃப்ரை ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து ரசம் இருந்துச்சு. இது வந்து பக்கத்தில் வெஜ் குருமா, இதுவும் நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து டெசர்ட் பார்க்கலாம் வாங்க. டெசர்ட்டில் வந்து சேமியா பாயாசம். அப்புறம் இது ரசமலாய் தான், ஆனால் வந்து மலாய் குல்லான்னு போட்டிருந்தாங்க. ஃப்ரூட் சலாட் டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பிட்டு வெளியே வந்தாச்சு. ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா கொடுக்குறாங்க. இதான் வந்து டைனிங் ஹால். சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். லைட்டிங் ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் இதே வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒர்த்து தான். ஈவினிங் டைம் வந்து நைட்டு வந்து செவன் தேர்ட்டி டு டென். நாங்கள் வந்து எயிட் ஓ கிளாக்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைன் ஓ கிளாக் வந்து கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமக்கு இண்டிவிஜுவலாகவே வந்து கேம்ப் ஃபயருக்கு வந்து ப்ளேஸ் கொடுத்துட்டாங்க. பசங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நாளைக்கு வந்து சிக்மங்களூரில் எங்கே சுற்றி பார்க்கலாம் எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூ வந்து வாட்ச் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.